Hi hello vlog with ரிஃபால today with Rifa என்னன்னு பார்க்கலாம்.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குடலானம் தான். இந்த குடலானம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதில் குக்கர் வச்சுட்டு குக்கர் சூடான அப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு எண்ணெயும் சூடான அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். பட்டை, கிராம்பு, வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம்.
ஏலக்காய்.
அதுவும் நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம வதக்கணும். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்குற வரைக்கும், அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம வதக்கணும். வெங்காயத்தோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும், அதோட இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு, இப்போது இந்த டைமில் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு நல்ல பழுத்த தக்காளி எடுத்துகிட்டு அதை கழுவி கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதையும் இப்போ நம்ம ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் ஆட் பண்ண அப்புறம் நல்லா தக்காளி மசிகிற வரைக்கும் நல்லா வதக்கணும். ஸோ தக்காளி வதங்குற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம நம்ம குடலை நல்லா க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அந்த குடலை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்போவுமே மசாலாலாம் போடுறதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பே பேஸ்ட்டு இந்த வெங்காயம் தக்காளி போட்ட உடனே நம்ம தக்காளியை போட்ட உடனே நம்ம இந்த கொ குடலை போட்டுட்டு செய்கிறப்போ அந்த குடலில் உள்ள எந்த ஸ்மெல்லுமே வராது. நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடு சேர்ந்து அதை நல்லா வதக்கணும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மேலே நம்ம நல்லா அதிலே கொஞ்சம் ஃப்ளேம் ஹையாக வச்சுட்டு நம்ம நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடலே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே நம்ம இந்த குடலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கணும். ஸோ இப்போ நல்லா வதங்கிடுச்சு. குடலில் உள்ள ஸ்மெல் எல்லாமே போ போயிடுச்சு. இப்போது இந்த டைமில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் மல்லித்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச கரம் மசாலா ஒரு த்ரீ டூ த்ரீ டீஸ்பூன் போட்டுட்டு அது கூட கொஞ்சம் பெப்பர் பவுடரையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மசாலா எல்லாமே இந்த குடலு, வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதோட எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இது எல்லாமே நல்லா தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் ஆட் பண்ண அப்புறம் ஒரு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் நல்லா அதை நல்லா வேக வைக்கலாம். இந்த டைமில் ஃபுல்லாகவே ஃப்ளேம் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும்.
இப்போது இதில் மல்லி புதினா ஆட் பண்ணிக்கலாம். மல்லி புதினா ஆட்
பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து உப்பையும் இந்த டைமில் நம்ம மிக் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலாவோடு சேர்ந்து உப்பும் நான் சேரணும்.
அப்புறம் அந்த பேஸ்ட்டையும் அரைச்சி எடுத்து வந்துடலாம். அந்த பேஸ்ட்டுக்கு முதல்ல தேங்காய் கட் பண்ணி வச்சுக்கிட்டு அது கூட முந்திரி ஆட் பண்ணிவிட்டு பெருஞ்சீரகம், ஜீரகம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஸோ இப்போ இந்த பேஸ்ட் வந்து ரெடி ஆகிடுச்சி.
நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ஸோ நம்ம அதை எடுத்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த பேஸ்ட் மிக்ஸ் பண்ண அப்புறம் நம்ம அதை நல்லா கிண்டிட்டு அதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எந்த அளவுக்கு கிரேவி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இப்போ இந்த இப்போ டேஸ்ட் பண்ணி பார்த்து இதில் மசாலா உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இல்லைன்னா அதை அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். குக்கரை மூடி வச்சிடலாம். ஃபோர் டு ஃபைவ் விசில் வர வரைக்கும் நம்ம மூடி வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஃபோர் டு ஃபைவ் விசில் வச்சாச்சு. வச்சப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ நல்லாவே சூப்பராக வெந்துருச்சு. நல்லா இருக்குது, பார்க்கவே அழகாக இருக்குது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட பராட்டா, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், நெய் சோறு இது எல்லாத்துக்குமே நம்ம இந்த கிரேவியை வச்சு சாப்பிட்லாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.